ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க. இந்த கடந்த பதிவுகள் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஹிசாஸ் சம்பந்தமான உரிமை வந்து யாருக்கு இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா இதுல பிரச்சனையை வந்து திசை திருப்பி தான் வச்சிருக்கிறாங்க. அது திசை திருப்பி வச்சாங்களா, இல்லை அவங்களுக்கு அவங்க ஸ்டடி பண்ணதெல்லாம் அப்படி தான் ஸ்டடி பண்ணாங்களா, அது என்ன பண்ணாங்க, அது அவங்களாச்சும் எல்லாம் வச்சு மொத்தத்தில் இப்போ சமுதாயத்தின் மத்தியில் இப்போ இந்த உஸ்மான் ரலியல்லாஹு கொலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடனே பழி வாங்குவதற்கு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களும் அதே சொன்னாங்க. இவர் தாமதமாக பழி வாங்குவதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க. அப்போ ரெண்டு ஸ்டாண்டு தான் காமிக்கிறாங்க, உடனே பழி வாங்குவதா தாமதமாக பழி வாங்குவதா. அப்போ அலி கிட்ட பலம் இல்லை, அப்போ உங்களால் முடியலன்னா எடுங்க, நாங்கள் செய்கிறோம் எப்படி. அப்போ பலம் உங்ககிட்ட இல்லை, உங்களுக்கு வேணா நீங்கள் வேணா சுச்சுவேஷனு அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம், நாங்களாம் ALLAHவுடைய வேதத்துக்காக அப்படியே குதிச்சிடுறவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோட்டத்தை காமிக்கிறாங்க. ஆனால் உண்மையான டாபிக் அது கிடையவே கிடையாது. உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஹிசாஸை வாங்குவதற்கு தகுதி அத்தாரிட்டி யாருக்கு இருக்கு? கலீஃபாவுக்கு இருக்கா, இல்ல யார் வேணாலும் வாங்கலாமா? இதுதான் டாபிக், புரியுதா இல்லையா? அசல் டாபிக் டிஸ்கஸ்க்கே வராது. ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டது அசல் டாபிக் அது கிடையவே கிடையாது. யசீது கெட்டவன், அதனால கொல்லப்பட்ட, அதனால அவருக்கு எதிராக யசீது என்ன ஆட்சி பண்ணான்? நியமிச்சோன்னு எந்திரிச்சிட்டாரு. எந்த ஆட்சி இவர் பார்த்தாரு? யசீதுக்கு ஒரு டைம் கொடுத்தாரா? ஒரு கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணா கூட இன்னைக்கு கூட என்ன பண்றான், நூறு நாள் எடுத்துக்கிறான். என்ன சொல்றான், நூறு நாள் டைம் கொடுக்கணுங்க அப்படிங்கிறான். அந்த ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லாதவரை ஹுசைன் ரலியல்லாஹு சித்தரிக்கப்படுறாங்க. தவறான ஆட்சியாளரை தேர்வு செய்து விட்டார்கள். யசீது குடிகாரன், யசீது குடிகாரன் எப்போ கண்டுபிடிச்சாங்க இவங்க? யசீது இருக்கிறான் சிரியால, இவர் இருக்கிறார் மதீனாவில். என்னாச்சு?
அப்போ யசீதுக்கு இவருக்கு சம்பந்தம் கிடையாது. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், அசல் டாபிக் இங்க டிஸ்கஸுக்கே வர்றது கிடையாது. இப்ப இங்க அசல் டாபிக் என்னன்னா, அத்தாரிட்டி உஸ்மானுக்கு, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய மரணத்திற்கு பழி வாங்கக்கூடிய உரிமை அலி ரலியல்லாஹு அவர்களிடம் இருக்குதா? லேட்டு சீக்கிரம் அது மேட்டர் தனி. அரி உரிமை அலிக்கு இருக்கிறதா, இல்ல அவர்களுடைய கவர்னர்களுக்கு இருக்கிறதா, இல்ல யாருக்கு வேண்டுமானாலும் இருக்கிறதா? இதுதான் மெயின் டாபிக். இந்த டாபிக்கே அவங்க வந்து என்ன பண்றாங்க, மறைச்சிடுறாங்க. இது ஒரு அதான் சொல்றாங்க, அந்த கலாட்டால இவருடைய சிறப்புகள் என்ன தெரியுமா, அவங்களுடைய சிறப்புகள் என்ன, இப்படிதான் உம்மத்தை டைவர்ஷன்ல வச்சிருக்காங்க. ஆனா அசல் டாபிக் இது. ஏன் அப்படின்னா அத்தாரி அத்தாரிட்டி இருக்கு அப்படின்னா அத்தாரிட்டினா ஒண்ணு இருக்கிறது நீங்க ஒத்துக்கணும். அத்தாரிட்டினா என்னன்னு தெரியணும். அப்ப அத்தாரிட்டியோட உரிமைகள் என்னன்னு புரியணும். அப்ப புரிஞ்சிரும், தீன் என்னன்னு புரிஞ்சிரும். இங்க என்ன சொல்றாங்க, இஸ்லாமுக்கு ஒரு அத்தாரிட்டியே கிடையாது, இஸ்லாத்துக்கு ஒரு சட்டத்திட்டங்க, mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தீன் வகுக்கப்படவே இல்லைங்கிறாங்க. அதாவது ஃப்ரீயா ஒரு கிஃப்ட் வந்துச்சு, எது அன்சாரிகள் வந்து ஒரு லட்டு கொடுத்தாங்க, இன்னொரு லட்டு அவர் சாப்பிட்டாரு. அப்புறம் ஃப்ரீயா வந்து ஃப்ரீயா போனா என்ன, அதுதான் அவங்க பதிவு வைக்கிறாங்க. வந்தது எதை எடுத்தோமோ அது இங்கிருந்தோம் எடுத்தோம், எதை கொடுத்தோமோ அது இங்கிருந்து கொடுக்கப்பட்டது, முடிஞ்சு போச்சு கேமு. கொடுக்கப்படல, அது எடுக்கப்படல, உருவாக்கப்பட்டது. இதைத்தான் அலி பதிவு வைக்க போறார். அலி என்ன ஸ்டடி பண்ணுவாங்க, அலி அதுதான் மேட்ரு. இது உருவாக்கப்பட்டதுங்கிறதுனால தான் உயிரை கொடுத்து அதை காட்டுறது, அதை காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்றது. அப்ப அந்த கட்டடம், இஸ்லாம்ங்கிற கட்டடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டியது, இன்னொருத்தவங்க யாருமே ஃப்ரீயா அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணல அப்படிங்கிறத அவர் புரிய வைக்கிறார். அப்ப அதுதான் மெயின் டாபிக். அந்த மெயின் டாபிக் சார்ந்து பாருங்க. இப்ப இது வரைக்கும் நம்ம டெக்னிக்கலா எல்லாமே பேச வச்சிட்டோமா? எதுவுமே இங்க ஃபசீலத்தெல்லாம் பேசல. அலி சிறந்தவர், அதனால அவர் பக்கம் ஹக்கு கிடையாது. இந்த இடத்துல முஆவியா இருந்தா அந்த இடத்துல அலி இருந்தா முஆவியா தான் சத்தியம். இந்த பக்கம் யசீத் இருந்தா அந்த பக்கம் ஹுசைன் இருந்தா யசீத் கிட்ட தான் சத்தியம். புரியுதா இல்லையா? அப்போ அத்தாரிட்டி யாருக்கிட்ட அப்படின்னு quran என்ன பேசுதோ அதை தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். சோ இங்க ஃபசீலத்து இதெல்லாம் இங்க மேட்டரே கிடையாது. அது தேவையில்லாத டாபிக்ல தயவு செஞ்சு யாரும் உளுந்துறாதீங்க, அந்த டாபிக் டிஸ்கஷனுக்கு போயிடாதீங்க. அவங்க அப்படிதான் டிஸ்கஷனுக்கு போவாங்க. நம்ம பாயிண்ட்லேயே குறியா இருக்கணும். முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிஸ்டம் ALLAH வால் கொடுக்கப்பட்டதாங்கிறது முதல் டாபிக். அப்ப கொடுக்கப்பட்டுச்சுன்னா அதுக்குள்ள பேசுங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்க. வேற டாபிக் உங்க உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்றதுக்கு நமக்கு ஒண்ணுமே இல்ல. இங்க டிஸ்கஸ் எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனை ரிலேட் பண்ணி தானே தவிர வேற எதுவுமே. கபூர்ல இதுதான் கேள்வி கேட்கப்படும். கபூர்ல எது தண்ணி போட்டானாலாம் என்கிட்ட கேள்வி கேட்க மாட்டாங்க. கபூர்ல என்கிட்ட mohammed க்கு ஒரு தீன் இருந்துச்சு, அதுக்கு நீ என்ன பண்ணு நல்லா என்கிட்ட கேட்பான். அந்த கேள்விக்கான பதில் தான் நம்ம தயார் தேடிட்டு இருக்கோம். மற்றபடி நம்ம எதையுமே பண்ணல அப்படிங்கிறது இந்த இடத்துல விஷயமா பதிவு வச்சுக்கிறோம். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அலி ரலியல்லாஹு அவங்ககிட்ட தல்ஹா ரலியல்லாஹு அவங்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அவங்களும் உரிமை பர்மிஷன் வாங்கி போறாங்க. ஏன் பர்மிஷன் வாங்குறாங்கன்னா அதான் பெரிய ஆட்கள். அப்ப என்ன நோக்கத்துல நீங்க வெளியே போறீங்க, ஏதாவது படை திரட்ட போறீங்களா, எதுக்குன்னா உம்ராவுக்காக மக்காவுக்கு நாங்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க அலி ரலியல்லாஹு அவர்களும். இல்ல இங்க இங்கேயே அவங்க உள்ள இருக்கிற அந்த அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற சொல்லியிருந்தாங்கன்னா அங்கேயே பேசி அதை பஞ்சாயத்து பண்ணிருப்பாங்க. அப்ப ஜமல்லையும் போய் பேசத்தான் செஞ்சாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க போனது உம்ராவுக்குன்னு போறாங்க, அலி ரலியல்லாஹு தாராளமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப அது முடிஞ்ச உடனே மதீனாவாசிகளை அலி ரலியல்லாஹு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு டிஸ்கஷன் நடக்குது. டிஸ்கஷன்ல என்ன நடக்குது அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் இப்போ இறங்க மாட்டேங்கிறாங்க பதவி விட்டு. இப்ப கிசாஸ் டிஸ்கஷன் கிடையாது, இறங்க இறங்க மாட்டேன் இதுதான் விஷயம். அப்ப இறங்க மாட்டேங்கிறாங்க. அப்ப இறங்காம இருந்தா என்ன பண்ண போறீங்க? மதீனாவாசிகள் கேட்கறாங்க, என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? ரசூலுல்லாஹ்ட்ட சுன்னத் இல்ல, எந்த கவர்னரும் கட்டுப்படாம இல்ல, வேற எந்த மூன்று குல கலிஃபாக்கள்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது கிடையாது. அப்ப இவர் தான் இஜ்திஹாத் பண்ணி ஆகணும். அப்ப இவர் தான் ஆய்வு பண்ணி இந்த உம்மத்துக்கு வழி காமிச்சாகணும். இப்ப இன்னைக்கு யார்கிட்ட இருந்து நம்ம சுன்னத்தை எடுக்க போறோம்? ஒரு கவர்னர் இன்னைக்கு வந்து நாளைக்கு வந்து இப்ப இன்னைக்கு நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு அரசு இருக்கு, அரசு கீழே இருக்கிற ஒரு ஒரு ஊர் கட்டுப்பாடுலன்னா அரசாங்கம் அதை கண் தன்னுடைய கட்டுப்பாட்டுல எடுக்கணும். அப்ப அதுதான் வந்து சரி. இப்ப ட்ரம்ப் பண்ணது கூட நீங்க என்னங்க சொல்றாங்க, பதவி வந்து ஏப்பா தோத்துட்டு இல்லை இறங்கி போக வேண்டியதானே சொல்றாங்களா இல்லையா? ஒரு காமன் சென்ஸ், ஒரு நான் அவனுக்கு கொஞ்சோண்டு நாயா இருந்துச்சுன்னா அலி பக்கம் நிற்போம். சுத்தமா நமக்கு மனசாட்சியே கிடையாது அப்படிங்கும் போது தான் நம்ம அலிக்கு எதிராக நம்ம எதை வேணாலும் பேச முடியுமே தவிர ஹக்குன்னு பாத்தீங்கன்னா இவர்கிட்ட தான் இருந்து. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோ- யோசனை பண்றாங்க. அப்ப என்ன அவங்களுக்கு டவுட் வருதுன்னா, முஸ்லிம்களுக்கு எதிராக எப்படி போரிடுறது, இதுதான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, கலிமா சொல்லிட்டா என்கிட்ட இருந்து அவங்களுடைய உயிரையும் பொருளையும் பாதுகாப்பு பெற்றுக் கொண்டார்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஷர்த்தே கிடையாது. கிப்லாவை முன்னோக்குறவங்க, நாம அறுத்ததை சாப்பிட்றவங்க, இவங்களுக்கு எதிராக போரிடுறது இஸ்லாத்துல கிடையவே கிடையாது. அப்ப அந்த கண்டிஷனே இல்லாத போது ஸ்தம்பிச்சு போயிடுறாங்க எல்லாம். அப்ப பெரிய ஆட்கள் விலகி இருக்கிறாங்க. இருக்கிறது ஒரு ஆள் கலீஃபாவை நம்பி முடிவுகள் எடுத்தாகணும். அப்ப கேட்கறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ ஹசன் ரலியல்லாஹு அவங்க வந்து பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமைதியா இருந்துருவோம். ஹசன் ரலியல்லாஹு அவங்கள தான் இவங்க கேமிச்சிட்டே இருப்பாங்க. ஹசன் ரலியல்லாஹு அவங்க அவங்கள மாதிரி இருந்தா ஏன் அப்படின்னா பிரச்சனைன்னு வந்தா விட்டுட்டு போயிடணும். அஹ், அப்படிதானே? பிரச்சனைன்னு வந்தா விட்டுட்டு போயிடணும், உங்களுக்கு எதிராக யாருமே நிற்கக்கூடாது, யார் வேணாலும் எடுத்து வச்சுக்கணும். அதான் அவர் மாதிரி இருந்துட்டு போயிடலாம்ல, அவர் மாதிரி இருந்துட்டு போயிடும். வாழ்க்கை பூரா அவர் அவரே என்ன பண்ணாருங்கிறத இன்ஷா ALLAH காட்டுவோம். இந்த டாபிக்ல எல்லாமே அங்க உல்டாவா டிஸ்கஷன் பண்ணப்பட்டிருக்கு. ஹசன் ரலியல்லாஹு என்ன அவர் என்ன செஞ்சாரு, அவர் சாதாரண ஆள் கிடையாது. அவர் ஏதோ பிரச்சனைகளுக்கு வம்பு தும்புக்கு பயந்து போய் அப்படிப்பட்ட ஆள் அவர் கிடையாது. அவரும் போர்கள்ல கலந்துக்கிறவர், அவரும் வீரமான ஒரு ஆள் தான். அப்போ அதுல அந்த கோவத்தை கூட பாக்குறீங்களா, உஸ்மான் அலி டைம்ல எப்படி டென்ஷனா அவர் பேசுறாரு. எல்லாமே அரசியல் ஸ்டடி பண்ணி அதுல ஊறி தெளிச்ச ஆட்கள் தான் அவங்க எல்லாருமே. அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி மக்களை வந்து அமைதியா விட்டுருவோம், அமைதியா இருந்துக்குவோம், கொஞ்ச நாள் சும்மா சைலண்டா இருப்போம், ஏன்னா இங்க இருக்கிற ஆள் கூட சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அலி அலின் வந்து சொல்றாங்க, ஹசன் ஹுசன் ரெண்டு பேருமே இந்த கருத்தை தான் சொல்லிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேர்ட்டையும் சொல்றாங்க, ALLAH வின் மீது சத்தியமாக இந்த விஷயத்தில் நான் தீவிரமாக யோசித்து விட்டேன். தீவிரமான இந்த விஷயத்தை நான் யோசிச்சு பார்த்துட்டேன். எல்லாம் உட்காந்து இந்த தீன் என்ன என்ன, இப்போ இங்க இருக்கிற சூழ்நிலை என்ன, எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி பார்த்துட்டேன். பார்த்துட்டு நான் ரெண்டு விஷயங்கள் வந்து எனக்கு தோணியிருக்கு. ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, இந்த மக்களோட போரிடுவது, யாரு இந்த கிளர்ச்சி செய்யறா மாதிரியான கட்டுப்பாட்டு கீழே இருக்கிற அந்த மக்களோட போரிடுவது. இல்லை அப்படின்னா mohammed க்கு இறக்கப்பட்டதை நிராகரித்து விடுவது. எவ்வளவு பெரிய வார்த்தை இது! எப்படி ஆய்வு பண்ணுவோம்? இது ஆய்வு பண்ணுங்க, அப்புறம் புரியும். பெரிய ஆட்கள் பேச மாட்டாங்க, வாயில பேச மாட்டாங்க, செயல்கள் தான் பேசுவோம். நம்மள மாதிரி முனாஃபிக்கள் தான் நீள நீளமா விளக்கங்கள் கொடுத்துட்டு நம்மளுடைய இல்ல தூய்மையை நிரூபிச்சுட்டு இருப்போம். பெரிய ஆட்கள் அப்படி கிடையாது. இதுல என்ன இவ்வளவு பெரிய வார்த்தை பேசுறாங்க பாருங்க. ஒண்ணு, முகமதுடைய தீனை நான் நிராகரிக்கணும், இல்லைன்னா இவங்களோட சண்டை போடணும். அப்ப நீங்க நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஆப்ஷன் டூ செலக்ட் பண்ணிருக்கோம். முகமதுடைய தீனை நிராகரிச்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, முகமதுக்கு ஒரு தீனே கிடையாது. அப்ப அவங்க சொல்றாங்க, கிலாஃபத்து பலமா வச்சிருக்கணும், ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ராங்கா இருக்கணும், இல்லைன்னா ரசூலுல்லாஹ்வுடைய தீன் இருக்காது அப்படிங்கிறாங்க. ஹாக்கிம்ல நாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு. இதை முடிச்ச உடனே சொல்றாங்க, அலி இல்லைன்னு அவங்க வந்து கூப்பிட்டு ஜியாத் பின் ஹன்லுல்லா ரலியல்லாஹு அவங்கள கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்றாங்க, ஜியாதே புறப்பட தயாராக இருங்க. எங்க போறோம் அப்படிங்கிறாங்க. ஷாம் வாசிகளுடன் போற போரிட போறோங்கிறாங்க. முதல் போரே ஆக்சுவலா சிஃபின் தான் நடக்க வேண்டியது. ஜமல் வந்து பை சான்ஸ் நடந்தது.
என்ன பண்றாங்க, ஷாம்வாசிகளோட நம்ம போரிட போறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, கொஞ்சம் மென்மையா நடக்கலாம், கொஞ்சம் மென்மையா நடக்கலாம், புத்திசாலிகள் வாள்கள் உதவி. அப்ப பதில் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மென்மையா நடக்கலாம்னு இவங்க சொல்றாங்க. அப்போ அலிலானு வந்து பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, புத்திசாலிகளும் வாள்களும் உதவியாளர்களும் இருந்தால் அநியாயக்காரர்கள் உன்னை விட்டு ஓட்டம் எடுப்பார்கள்ங்கிற. நல்லா அறிவுள்ள மக்களும் நல்லா தைரியமா போரிடக்கூடிய அந்த ஆயுதங்களும் உதவியாளர்களும் இருந்தா, அதாவது நுஸ்ரத் செய்யக்கூடிய அந்த காட்டின அரபுகள் இந்த மாதிரிலாம் இருந்தா போதும் அப்படிங்கிற. அப்போ அவங்க சொல்றாங்க, மதீனாவாசிகள்கிட்ட போய் அவங்க சொல்றாங்க, அவங்க தான் மதீனாவாசிகள் சார்பாக வந்து பேச வராங்க. யாரு? ஜியாத் பின் ஹன்லா அப்படிங்கிறவர். அப்போ அவங்க சொல்றாங்க, மதீனாவாசிகள்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து அமீர்கிட்ட போய் நான் பேசிட்டு வந்தேன், அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ரெடி ஆகிங்கன்ட்டாரு, போருக்கு போலான்ட்டாரு, முடிவு பண்ணிட்டாரு, ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு அப்படின்னா அப்போ கட்டுப்படுறாங்க மதீனாவாசிகள். அப்போ புரிஞ்சுங்க. இப்போ இந்த இடத்துல அந்த ஹதீஸும் எடுத்து ஃபிட் பண்ணீங்க. நபிஸ்லாம் சொன்னாங்களே, இறை நம்பிக்கை பாம்பு புற்றை போல் திரும்பி மதீனாவுக்குள் வந்து விடும் அப்படின்னு சொன்னாங்களே. இறை நம்பிக்கை அரபு தீபகற்பம் ஃபுல்லா போச்சு, மறுபடியும் அது பாம்பு தனது புற்றுக்குள் போந்தது போல் இறை நம்பிக்கை மதீனாவில் அடைக்கலம் பெறும் அப்படின்னாங்களே. அப்ப அலிலானுக்கு சப்போர்ட் பண்ணது மதீனாவாசிகள் தான். அப்ப அவங்க மறுபடியும் அதை அப்படியே வர்றாங்க, போலாம் அப்படின்ட்டாங்க. சொன்ன உடனே அப்புறம் mohammed பின் ஹனஃபியா, யாரு அலிலானுடைய அந்த பையன், ஹனஃபியாங்கிற அந்த இவங்களுடைய அந்த பையன், அவங்ககிட்ட அந்த கொடியை கொடுக்குறாங்க. இப்னு அப்பாஸ் தலைமையில் ஒரு பிரிவு ஏற்படுத்துறாங்க. அம்ரு பின் சலமா தலைமையில் ஒரு பிரிவு ஏற்படுத்துறாங்க. அபு உபைதாவுடைய சகோதரன் மகன் அம்ரு பின் ஜர்ரா அவரை வந்து முன்கல்ல தளபதியாக நியமிக்கிறாங்க. அப்புறம் குசும் பின் அப்பாஸ் அலியான் அவங்க கிட்ட மதீனாவுடைய பொறுப்பு கொடுத்துறாங்க. உஸ்மான் அலியானு கொலையாளிகளுக்கு ஒரு பொறுப்பும் தர்றாங்க. இப்போ இதில் கேட்கலாம், ஃபேமிலி தானே நிறைய இருக்காங்க, நீங்க தான் யாருமே ஒத்துழைக்கலையே. அஹ்ல பைத் அஹ்ல பைத்னா என்னன்னா சும்மா கிடையாது. குடும்ப ஆட்சி அவர் பண்ணல. உமர் ரலியல்லாஹு காலத்துல ரோமாபுரி அடிக்கிறது போச்சு. யார் போனா? சாது பின் அபி வக்காஸ் உட்காந்துட்டாரு. கலிஃபா எங்க வெளியே போனாரா? அபூபக்கர் போனாரா? உமர் போனாரா? போக வச்சாங்க. யாருமே ஒத்துழைக்கல. அப்ப தீன் யார் காப்பாத்துறது? அதே ஒரு குறையா சொல்றாங்கன்னா, இருக்க சின்ன பசங்களாம் கூப்பிட்டு நீ இதை பார்த்துக்கோ, நீ இதை பார்த்துக்கோ. கிளம்புறாங்க. கிளம்பிட்டு கிளம்புறாங்க. கைஸ் பின் சாபித் அவங்கள வந்து லெட்டர் போடுறாங்க, எகிப்துலேருந்து வந்துருங்க, இங்க யாரும் வர மாட்டேங்கிறாங்க, இங்கே எகிப்து நிர்வாகத்தை விட்டுட்டு வந்துருங்க, படை எடுத்துட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. சிரியா சிரியாவுக்கு வந்துருங்க, அந்த பக்கம் வந்துருங்க. படம் ரொம்ப பெருசாக வச்சிருக்காரு. அவர் கூட சண்டை போடுறதுன்னா ரோம் கூட சண்டை போடுற மாதிரி. ஆமாம், முதல்ல ரோம் அவர் கண்ட்ரோல் வந்துருச்சு, சண்டை போடுறேன்னா அந்த அளவுக்கு பெரிய சண்டையாக நடக்க போகுது அப்படிங்கிற வந்துருங்க அப்படின்ட்டு. அபு முசாலா சரி அவரை சொல்கிறாங்க, கூஃபால நீங்கள் வந்துருங்க, கவர்னர்களாம் வந்துருங்க, இங்க யாரும் வரமாட்டேங்கிறாங்க. உஸ்மான் பின் ஹனீஃபா அவங்களையும் கூப்பிட்றாங்க, பஸ்ஸாலேருந்து வந்துருங்க சொல்லிட்டு பயம் பண்ணுறாங்க மதீனாவாசியில். ALLAH பெரிய பிரச்சனை.
ALLAH தன் தூதரை அனுப்பினான், வாழ்க்கை நெறியை காட்டினான், வேதத்தை கொடுத்தான், அதில் ஒவ்வொன்றை பற்றியும் தெளிவாக எடுத்து சொல்லும் வசனங்களை இறக்கினான், எல்லாம் தெளிவுபடுத்தினான். இனி அதை வைத்து வழிகேடு வழிகேடு போவ துர்பாகியசாலியால் மட்டும்தான் முடியும். அழிவில் கொண்டு செல்வது இரண்டு செயல்களாகும். ஒன்று பிதத், அதை நம்ம ஆல்ரெடி அட்ஜஸ்ட் பண்ணி அதை நம்ம வாழ்க்கையில நரம்புல நாடி நரம்புல தூரி தெளிச்சிருச்சு பிதத்தான ஒரு வாழ்க்கை முறை. ரெண்டாவது சொல்றாங்க தோற்றம் அளிக்கும் செயல்கள். தோற்றம் அளிக்கும் சுப்பிஹாத்தும்பாங்க. இது என்ன தெரியுங்களா? தஜ்ஜாலுடைய சுப்பிஹாத்துன்னு என்னன்னா, தஜ்ஜாலை வந்து நீங்க நெருங்காதீங்க. நபிஸ்லாம் சொல்றாங்க, தஜ்ஜாலை வந்து நீங்க நெருங்காதீங்க, அவனிடம் தோற்றமளிக்கும் செயல்கள் சுப்பிஹாத் நிறைய இருக்குங்க. சுப்பிஹாத்னா முத்தஷாபிஹாத் புரிஞ்சுங்க, பலதரப்பட்ட விஷயங்கள். அப்போனா ஒரு விஷயத்த உட் ஒரு விஷயமா நீங்க பார்க்க முடியாது, மல்டிபிளா மாறிடும். அக்கு எது பாத்தில் எதுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஒரே ஆயத்துக்கு பத்து விளக்கம் புதுசா முளையும். ஒரு ஆயத்துக்கு பத்து விளக்கம் முளைச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு ஆயத்துக்கு ஒன்று தான் விளக்கம். சத்தியம் என்னவோ அது அபூபக்கர் காலத்திலையும் ஒன்று தான் விளக்கம், உமருடைய காலத்திலையும் ஒன்று தான் விளக்கம், ஆயிஷா அலி காலத்துல பல விளக்கங்கள். அதுதான் சொல்றாங்க, தோற்றமளிக்கும் விஷயங்கள் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா திணறுவீங்க. ஆளாளுக்கு ஒரே ஆயத்தை காட்டுவாங்க, பேச முடியாது. இன்னைக்கு பிரச்சனை என்ன நமக்கு? ஒரே ஆயத்து தான். நான் நானும் சத்தியத்துல, நானும் சத்தியத்துல, நானும் சத்தியத்துல, எல்லாருமே சத்தியத்துலங்க. அதுதான் சொல்றாங்க, பிதத்து தோற்றமளிக்கும் செயல்கள். இது மாட்டி பயான் பாருங்க வருது. சுப்ஹானல்லாஹ், இந்த பயான் வேற எங்கேயா பார்க்க முடியுமா? அதெல்லாம் மறைச்சிட்டு பார்க்காதீங்க, டாபிக் டிஸ்கஸ் பண்ண என்னத்தை பார்க்கறது? அது சொல்றாங்க, இந்த மோசமான ஆபத்தில் இருந்து ALLAH யாரை பாதுகாத்தானோ அவன் மட்டுமே தான் தப்பிக்க முடியும். ALLAH பாதுகாத்தான். அதை சொல்றாங்க, ஹிதாயத் ALLAHட்ட தான் இன்னைக்கும் இருக்கு, அன்னைக்கும் இருந்தது. quranலயும் ஹிதாயத்து கிடையாது, ஹதீஸ்லயும் ஹிதாயத்து கிடையாது. அது ALLAH தன் இடத்துல வச்சிருக்கான். quranல ஹிதாயத் இருந்ததுன்னா எல்லாருக்கும் ஹிதாயத் கொடுத்துடணும். quran என்ன சொல்லுது? நாடியவர்களை வழிகெடுப்போங்குது இல்லையா? நாடியவர்களை வழிகெடுக்குது இல்ல quran. ALLAH சொல்றான், இதன் மூலம் நான் நாடியவர்களை வழிகெடுப்பேங்கிறான். quranல ஹிதாயத் ALLAHட்ட தான் ஹிதாயத் இருக்கு. இப்ப ALLAHட்ட உண்மையா இருங்க, ALLAH உங்களுக்கு வழிகாட்டுவான். நீங்க ALLAHட்ட கேம் போடுங்க, quranஐ வச்சுக்கிட்டே நாசமா போவீங்க. அதுதான் அவங்க சொல்றாங்க, இந்த quranஐ வந்து ALLAH யாரை பாதுகாத்தானோ அவனை தான் பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, பாதுகாத்தானோ அவன் மட்டுமே தப்பிக்க முடியும். ALLAHவின் ஆட்சியில் தான் உங்கள் மார்க்கம் பாதுகாப்பாக இருக்க முடியும். தெளிவாக பாடம் நடத்துறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க. ALLAHவுடைய ஆட்சியில் தான் உங்கள் மார்க்கம் பாதுகாப்பாக இருக்கும். ALLAHவின் ஆட்சியில் தான் உங்கள் மார்க்கம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இதை விட்டும் வேறு புறம் திரும்பாமல் அவனுக்கே அடிபணிந்து வாழுங்கள். இதை உங்களுக்காக உங்களுக்கு தீங்காக நினைக்காதீர்கள். ALLAHவுக்கே அடிபணிந்து வாழ்ற புரிஞ்சுங்க அந்த அப்தியத்தை. அது சொல்றாங்க, ALLAHவுடைய அடியாராவே இருங்க அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, உங்களுக்கு உங்களுக்கு தீங்காக நினைக்காதீர்கள். இல்லை என்றால் ALLAHவின் மீதானையாக ALLAH உங்களிடமிருந்து islam த்தின் ஆட்சியை பிடுங்கிக் கொள்வான். பிடுங்கிட்டானா போச்சு. பிறகு இந்த ஆட்சியும் கண்ணியும் மீண்டும் நீங்கள் தீனின் பக்கம் திரும்பி வரும் வரை வராது. நீங்க தீனுக்கு திரும்பி, தீன்னா என்ன? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. நீங்க ஒவ்வொரு muslim வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலும் ALLAHவுக்கு கட்டுப்பட்டு நான் நடப்பதற்கு தயார். இந்த ஸ்டேட்மெண்ட் எத்தனை பேர்னால கொடுக்க முடியும்? கல்யாணத்துல துரோகம் பண்றீங்க, வியாபாரத்துல துரோகம் பண்றீங்க, வணக்க வழிபாடுகளை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு நேர்வழி கேக்குதா? நீங்க கெட்ட கேடுங்கிற.
சரியா நாட்டக்கூடிய ஒரே ஜமாத் நாங்க தான், சரியா நீட்டக்கூடிய ஒரே ஜமாத் நாங்க தான். இவங்கெல்லாம் நாங்க மௌலுது ஓதுறவங்க. எல்லாம் எவனுக்கு வேணாலும் இந்த குணம் இருக்கிற எவனுக்கு வேணாலும் ALLAH நேர்வழி காட்டுவான். அவன் பரேலியா இருப்பான், தேவபந்தில இருப்பான், தௌஹீத் ஜமாத்துல இருப்பான், தப்லீக் ஜமாத்துல இருப்பான், சலஃபிகள்ல இருப்பான், எல்லா பக்கமும் இந்த மென்டாலிட்டியோட தூய்மையான உண்ணத்துல இருக்கான் பாருங்க. ALLAH சொன்னா நான் வேல்யூ கொடுப்பேன், ALLAHவுக்கு அடியான நான் இருப்பேன்ட்டு அவனுக்கு தான் அந்த ஒரு கூட்டம். எழுபத்தி மூணு கூட்டத்துல ஒரு கூட்டம் என்னன்னா நாலு தேவபந்து, நாலு பரேல்வி, நாலு சுன்னத் ஜமாத்து, நாலு தௌஹீத் ஜமாத்து, இப்படி சேர்த்து உருவாக்கப்படுற ஒரு ஜமாத் இருக்கு. அந்த ஜமாத்து தான் எழுபத்தி மூணாவது அந்த ஒரு கூட்டம். அவங்க தான் அங்கதான் இருப்பாங்க. அவங்களுக்கு தௌஹீத் ஜமாத்துல இருப்பாங்க. தௌஹீத் ஜமாத்துடைய கொள்கைகள்லாம் அவங்களுக்கு பெருசா ஈர்ப்பெல்லாம் இருக்காது. அவங்க மைண்ட்ல இருக்கும், ஏதோ இருக்கிறதுல இது கொஞ்சம் ALLAHவுக்கு பெட்டரா தெரிகிற மாதிரி இருக்குன்னு இருப்பாங்க. சுன்னத் ஜமாத்துல இருப்பாங்க, இருக்கிறதுல இவங்க சொல்றது சரியா இருக்குன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா உள்ளத்தால பாத்தீங்கன்னா ஹலால் ஹராமா அவங்க பேணக்கூடியவங்களா இருப்பாங்க. ALLAHவுக்கு மாற்றமா என் வாயிலிருந்து என் ஒண்ணுமே நான் செஞ்சிடக்கூடாதுன்னு அவங்க அந்த மைண்ட் செட்ல இருப்பாங்க. அப்படி செய்யறவங்க கிட்ட போய் தீனோட விஷயங்கள் பேசுங்க பாருங்க, அவங்க ஏத்துவாங்க. இப்ப இந்த இப்ப இங்க வராங்க, இப்ப இந்த சேனல் பாக்குறோம், இப்ப நாங்கெல்லாம் எங்க வெளியூர்ல இருந்து கூட்டிட்டு வந்து இறக்கப்படணும், எல்லாம் அந்த மாதிரி இருந்த மக்கள் தான். இப்ப நாம வந்தோம், எங்க இருந்து வந்தோம்? ALLAH அந்த நிலையை அடைஞ்சோமா என்னன்னு தெரியல. அதுக்காக முயற்சி தான் நம்ம எடுத்துட்டு அந்த நிலையை நம்ம அடையலைங்கிறோம். அப்ப என்ன விஷயம்னா இந்த மாதிரி தூய்மையா முக்லிசா இருக்கு பாருங்க. அன்னைக்கு கூட ஒரு சவர் கேட்கிறாரு, இந்த மாதிரி கரெக்டான ஸ்டடி எங்க, அதாவது சரியா மார்க்கத்தை விளங்குவதற்கு என்ன வழின்னு தெரியல. ALLAHகிட்ட சின்சியரா இருங்க, அதான், வேறெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நடிக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். தொழுகிற மாதிரி வேஷம் போடாதீங்க, தாடி வச்சுட்டு ஏமாத்தாதீங்க. ALLAHவிடத்துல நீங்க உங்க நீங்க உள்ளம் எப்படி இருக்குன்னு ALLAHக்கு தெரியும். உள்ளம் உங்களுக்கு சரியா இருந்துச்சுன்னா நன்மையும் தீமையும் பிரிச்சு காக்கக்கூடிய அந்த அந்த பசீரத்தை ALLAH உங்களுக்கு கொடுப்பான். இல்லைன்னா குருடா நீங்க பாட்டுக்கு முன்னாலே ஃபசீலத் இங்க பேசிட்டு கிடங்க, இங்க அலி ஃபசீலத் பேசிட்டு கிடங்க, பேசிட்டே கிடக்க வேண்டியதான். அஞ்சு பைசா யாருமே பிரயோஜனம் ஆக மாட்டாங்க, எல்லாம் தண்டமா போகும். இப்ப ALLAH அவங்க சொல்றாங்க, அலி சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, தீனின் பக்கம் திரும்பி வராது, தீனின் பக்கம் நீங்கள் திரும்பாத வரைக்கும் இந்த கண்ணியம் ALLAH உங்களுக்கு திரும்பி கொடுக்க மாட்டான். தீனின் பக்கம் முதல்ல நம்ம திரும்பணும். தீன்னா இதுதான் முழு கட்டுப்படுதல் ALLAHவுக்கு. முக்லிசூன் அல்லாஹு தீனன் வருது இல்ல, இப்ராஹிம் எப்படி சொன்னார், அனைத்தையும் விட்டு ஒதுங்கி கொண்டேன் அந்த மாதிரி. அப்ப அது சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, நீங்க உங்கள் ஜமாத்தில் பிரிவினை ஏற்படுத்த முயற்சிக்கும் கூட்டத்திற்கு எதிராக புறப்படுங்கள். இந்த ஜமாத்தை உடைக்க இவர் பாக்குறாரு, யாரு? முஆவியா. அது பண்ணி பார்த்தாரா இல்லையா அதை மட்டும் பேசு. கவர்னர் கட்டுப்பட மாதிரி இதுக்கு பேர் என்னது? இதுக்கு பேர் என்னது? ஹாதி மாதிரி அதெல்லாம் தேவையில்லை. இதுக்கு பேர் என்ன? ஐயோ இது சரியா தப்பா அதை சொல்லு. ஒரு கலீஃபா இருக்காரு, கீழே ஒரு கவர்னர் மாட்டேங்கிறாரு, இனி ஏன் ஊருங்கிறாரு, பதவி வாங்க வாங்காம போங்க, உஸ்மான் ரஹி சாகட்டும் உயிரோடு இருக்கட்டும், அது மேட்டர் இல்லை, கட்டுப்பட மாட்டேங்கிற, இதுக்கு பேர் என்ன? இதுதான் பிரிவினை, இதுக்கு பேர் தான் பிதத்து, இதுதான் அழிவை கொண்டு சொல்லக்கூடியதுதான். ஒவ்வொரு பயானும் ஸ்டார்ட் பண்றோம்ல, குல்லு முஹதசத்தின் பிதா, குல்லு பிதத்தின் ஜலாலா, குல்லு ஜலாலத்தின் பின்னார், அதெல்லாம் என்னது? இதுதான் அது. அவங்க சொல்றாங்க பிரிவினை ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க, புறப்படுங்க, புரிய வைக்கிறாங்க, பிரிவினை ஏற்படுத்துறாங்க. இது வந்து பின்னாடி இருக்கிற ஹிடன் அஜெண்டாவை புரிஞ்சு. இங்க எங்க கிசாஸ் பத்தி பேசிட்டு இருக்காங்களா? மக்களே, கிசாஸ் சூழல் வாங்க முடியாத சூழலில் நான் இருக்கேன், எங்கேயாவது விளக்கம் கொடுத்தாங்களா? புரியுதா இல்லையா? கிசாஸ் பத்தி இவர் பேசவே இல்லை. ஏன் கிசாஸ் டாபிக்கே இல்ல. கிசாஸ் உங்களுக்கு டாபிக், அதை வச்சு பொழப்பு நடத்துறவங்களுக்கு டாபிக். கிசாஸ் அலிக்கு ஒரு டாபிக்கே கிடையாது. ஏன்னா அது ஒரு டிஸ்கஸ் மேட்டரே கிடையாது. உங்க பிரச்சனை என்ன? கட்டுப்பட மாட்டேங்கிறார், பிரிவினை ஏற்படுத்துறாரு, வாங்க போலாம், அவ்வளவுதான். அவங்க சொல்றாங்க, சொல்லி சொல்றாங்க, ALLAH உங்கள் மூலமாக சீர்திருத்தம் ஏற்படுத்தலாம். எப்படியாவது இந்த கவர்னரை நம்ம கீழே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா சீர்திருத்தம் மறுபடியும் ஏற்பட்டுரும், நாலாபுரம் பரவி இருக்கும் ஃபசாதையும் முடிவு கொண்டு வரலாம். அப்ப கலிஃபாவுக்கு இவர் கட்டுப்படலன்னா யாருங்க கட்டுப்படுவா? நான் கட்டுப்பட மாட்டேன்னு இன்னொருத்தர் சொல்லுவார், நான் கட்டுப்பட மாட்டேன்னு இன்னொரு கிளை எந்திரிக்கும், மறுபடியும் ஜக்காத் தர மாட்டேன்னு அந்த நாட்டுப்புற அரபிகள் தூக்குவாங்க. மறுபடியும் அவங்க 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 விரும்பியா ஜக்காத் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பயந்து போய் ஜக்காத் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப கலீஃபா வீக் ஆயிட்டாருன்னா யார் ஜக்காத் கொடுப்பா? அப்ப ரோமாபுரிக்கு லெட்டர் எழுதி போட்டோம்னா சிரிப்பான் ரோமாபுரிங்க, என்ன தம்பி நமக்கு லெட்டர் போட்டிருக்கா, முதல்ல அவன் கவர்னருக்கு லெட்டர் போடுமா, என்ன பேசுவான், லெட்டர் எங்க அனுப்பி இருக்கிற, என்ன லெட்டர் இது, என்ன பேச்சு பேசுறீங்க, போய் அங்க போய் கவர்னர் பேச, அதுக்கப்புறம் இங்க வாம்பான், கேலி கூத்தாயிரும். அவர் தான் பாக்குறாங்க, பார்த்து சொல்றாங்க, இந்த பணி நமது இந்த பணி இஸ்லாத்தின் தொடக்கத்தில் செய்யப்பட்ட பணியை போன்ற ரசூலா கம்பேர் பண்ணாங்களா? எனக்கு நான் எப்படி quran உடைய நாசிலுக்காக, அதாவது அதோடைய இறக்கப்பட்டதற்காக போரிடுவேன்னா அந்த மாதிரி நீ தாவிலுக்காக பண்ணுவேன்ட்டு, அந்த பணியை போன்றது கம்பேர் பண்றாங்க. அப்படிப்பட்ட பணி இது. அனைத்து வழிகேடுகளையும் நீங்கள் பார்த்து விட்டீர்கள், உங்களுக்கு தெரியாத ஜலாலத் என்ன, இது புதுசுங்கிறாங்க. நீங்க நிறைய பார்த்துட்டீங்க, சிலை வழிபாடு பார்த்துட்டீங்க, ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய அந்த காலத்தை பார்த்துட்டீங்க. ஆனா இதுல இருக்கிற வழிகேடு உங்களுக்கு புதுசு, உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியல, நான் வழிகாட்டுறேன் அப்படிங்கிறேன். அது சொல்றேன், ALLAHவுக்காக எனக்கு உதவி செய்யுங்கள், ALLAH உங்களுக்கு உதவி செய்வான், உங்கள் காரியங்களை லேசாக்குவான். இது சொன்ன உடனே மக்கள் எந்திரிச்சிடறாங்க. எந்திரிச்சிட்டு ஒவ்வொருத்தரா அப்படியே வராங்க. அப்போ இதுக்கப்புறம் இந்த நடக்குதா? அப்போ ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அந்த காலகட்டத்தில் உயிரோடு இருக்காங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். ஆனா நிலைமை என்னன்னா ரொம்ப பலவீனமான நிலைக்கு போயிட்டாங்க. அவரால் எந்திரிச்சு நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த அளவுக்கு தள்ளாத ஒரு பொசிஷனுக்கு அவங்க போயிடுறாங்க. அப்போ ஹுதைஃபத்துல் யமான் அவங்களுடைய அந்த ஃபத்வா என்ன, இந்த குழப்பங்களை பத்தி அவரோட ஃபத்வா, அவர் அவருடைய கருத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரியுமில்ல. முனாஃபிக்களுடைய பட்டியல் வச்சிருக்கிறவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்தரங்க தோழர்ம்பாங்க அவரை. தோழர், நபி தோழர் மட்டும் கிடையாது, அந்தரங்க நபி தோழர் அவர், பர்சனல், அவருக்கு தெரிஞ்ச ரகசியம் வேற யாருக்குமே தெரியாது. அப்போ அவங்க கிட்ட வந்து கேட்கறாங்க. அப்போ அவங்க அவங்க அந்த ஹதீஸும் முக்கியமான ஹதீஸ், அந்த ஹதீஸும் படிப்பினை இருக்கு. என்ன அப்படின்னா, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மக்கள் நன்மையை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தார்கள், நான் நபி அவர்களிடம் தீமையை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தேன், அது என்னை மிகைத்து விடுமோ என்று அஞ்சியதே அதற்கு காரணம் சொல்லிட்டு சொல்றாங்க. நான் இறை தூதர் அவர்களே, நாங்கள் அறியாமை கால மாச்சரியத்திலும் தீமையிலும் மூழ்கி கிடந்தோம். அப்போது ALLAH islam எனும் இந்த நன்மை எங்களிடம் கொண்டு வந்தான். இந்த நன்மைக்கு பிறகு ஒரு தீமை இருக்கிறதா என்று கேட்டேன். இப்ப தீன் வந்துருச்சு, எஸ்டாப்ளிஷ் ஆன தீன். இந்த ஹதீஸ் நம்ம நம்ம படிச்ச அளவுக்கு யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அன்னஜாத்துல தொடர்ச்சியா அது அட்டப்படத்துல வந்து வந்து இதை எங்கேயோ கொண்டு போய் ஃபிட் பண்ணி நல்லா பாருங்க. இந்த இந்த ஹதீஸ் விளக்கம் கண்டுபிடிக்கிறது நமக்கு இருபது வருஷம் ஆச்சு. இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறது டெய்லி படிச்சுட்டு தான் இருந்தோம். படிச்சா எழுத்துக்கள் இல்ல ஹிதாயத், அல்லாட்டு இருக்கு ஹிதாயத். அதெல்லாம் அவங்க சொல்றாங்க, நன்மைக்கு பிறகு தீமை எதுவும் இருக்கிறதாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆமா இருக்குங்கிறாங்க. அப்ப ஃபித்னா இருக்குங்கிறாங்க. சொல்லும்போது சொல்றாங்க, அது சற்று கலங்கலான நிலையில் இருக்கும். அலிகளுடைய நிலை கலங்கலாய் போச்சு இப்போ என்று பதிலளிக்க, அந்த கலங்கலான நிலை என்ன அப்படிங்கிறாங்க. அது அந்த கலங்கலான நிலைனா என்ன அப்படிங்கிறாங்க. அப்ப அது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதற்கு அவர்கள் ஒரு கூட்டத்தார் என்னுடைய நேர் வழி இல்லாத ஒன்றை கொண்டு பிறருக்கு வழிகாட்டுவார்கள். ஒரு கூட்டம் காட்டும். அப்ப அந்த கூட்டம் யாரு, எதை காட்டும்? என்னுடைய நேர்வழி இல்லாத ஒன்றை வைத்து வழிகாட்டும். வழிகாட்டும்னா லீடரு, ஒரு லீடர் வழிகாட்ட போற, வழிகாட்டுறோம்னா அவர் தானே, ரோட்ல போறவங்க கிடையாது. வழிகாட்டக்கூடிய தலைவர் ஒருத்தருக்கு வழிகாட்டுவாரு. ஏன் ஹிதாயத் இல்லாத ஒரு ஹிதாயத்தை அதை நேர்வழின்னு சொல்லி அதை சுப்பிஹாத் தோற்றம் தர நேர் வழிகாட்ட நேர்வழின்னு முலாம் பூசுறது, அதை காட்டு காட்டுவாரு சொல்றாங்க, காட்டுவாங்க. அவர்களில் நன்மையும் நீ காண்பாய். அவங்க மோசமான கிடையாது. அவர்களில் நன்மையும் நீ காண்பாய், தீமையும் நீ காண்பாய், தீமையும் இருக்கும்.
அப்போ குழப்பமா எல்லாம் கலந்து மிக்ஸ் ஆகி ஒரு வெரைட்டியா இருப்பாங்க அப்படிங்கிறேன். அப்புறம் ரசூலுல்லாஹ் அவங்க கேட்கறாங்க, ஹுதைஃபத்துல் யமான், அந்த நன்மைக்கு பிறகு ஒரு தீமை உண்டா அப்படிங்கிறேன். சரி, இது ஒரு ஸ்டேஜ், அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறேன். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நரகத்தின் வாசல்களுக்கு அழைப்பவர்கள் சிலர் நின்று கொள்வார்கள், அவர்களின் அழைப்பை ஏற்பவனை நரகத்தில் இழுத்து போட பதினெட்டு பதினெட்டு இருப்பான். கூப்பிட்டா ஐயால சலாமா வந்துட்டானா, இழுத்து போட்டா பத்தொன்பது, அவ்வளவுதான். நம்பர் கவுண்டிங் போய்கிட்டே இருக்கும். இப்போ இன்னைக்கு அந்த ஸ்டேஜ், நீங்க எந்த அமைப்புல இருந்தாலும் எங்க போனாலும் எந்த அமைப்புக்கும் நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இந்த அழைப்பு தான். இன்னைக்கு நிறைய மெஜாரிட்டியான அமைப்புகள் என்ன கூப்பிடுது? ஜாஹிலியத்துக்கு கூப்பிடுது. நம்மெல்லாம் நம்மெல்லாம் நாமெல்லாம் அப்படிங்கிறா வாங்க. அப்ப கூப்பிட்டு கூப்பிட்டு இழுத்து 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 தள்ளுவாங்க அப்படிங்கிறேன். அப்ப ரசூல்லாட்ட கேட்கறாங்க, அப்ப அட்வைஸ் என்ன அப்படிங்க. அதான் இதைத்துவர் அவர்களே, அவர்களின் அடையாளங்களை எங்களுக்கு தெரியுங்கள், அவர்கள் நம் இனத்தை சேர்ந்தவர்களாகவே இருப்பார்கள். அரபுகள், அது என்னன்னு எனக்கு தெரியல, அது விட்டுருங்க. நம் மொழிகளையே பேசுவார்கள். இப்போ சுப்ஹானல்லாஹ், நமக்கு அந்த மொழி பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்களே சாட்சி சொல்றீங்க. மொழி அந்த மொழி கூட உச்சரிக்க வரல, இவனுக்கு அந்த மொழி தெளிவா வர மாட்டேங்கிறீங்க. ALLAH அக்பர். சரி, ஏதோ ALLAHவுடைய பாக்கியம் அது. அப்போ அந்த மொழியை ஃப்ரீக்வெண்டா அவங்க பேசுவாங்க. வழி தாண்டவம் ஆடும் நம்ம லாங்குவேஜ் அவங்க வாயில சும்மா அடிச்சாங்கன்னா அந்த துவாதுக்கும் அந்த ஹாஃபுக்கும் மத்தியில் இருக்கிற அந்த கேப்பை கூட கரெக்டா ஃபில் பண்ணுவாங்க. அதானே அது, அது நமக்கு தெரியல. அப்போ அதை கேட்கறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ muslim, அப்ப என்ன அப்ப சொல்றாங்க, இந்த நிலையை நான் இந்த மனிதர்களை சந்திக்கும் இந்த ஸ்டேஜ் எல்லாம் சந்திக்கும் நிலை வரும்போது எனக்கு என்ன கட்டளை இடுகிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ முஸ்லிம்களின் ஜமாத்தையும் அவர்களின் தலைவரையும் இறுக பற்றி பிடித்துக்கொள். யார் இவரு? அப்படியே மேட்டருக்கு வாங்க. அபூபக்கரை பற்றி பிடிச்சுக்கொள். அபூபக்கர் காலத்துல பிரிவினை இருந்துச்சா? இல்ல. சோ எல்லாரும் அபூபக்கரை பற்றி பிடிச்சாங்க. உமரை பற்றி பிடிச்சுக்கொள். உமரை காலத்துல பிரிவினை இருந்துச்சா? இல்ல. எல்லாரும் உமரை பற்றி பிடிச்சாங்க. உஸ்மான் அலி காலத்துல பிரிவினை இருந்துச்சா? இல்ல. எல்லாரும் உஸ்மானை பற்றி பிடிச்சாங்க. அடுத்தது வாங்க, யாரு? அலி. அப்ப அலி என்ன சொன்னாங்க? ரசூலா. ரசூலா எக்ஸாம் தான் எழுத விடுவாங்க. ரசூலா சொல்லி கொடுத்தாங்கன்னா ALLAH ALLAH அது அது வேற மாதிரி போயிடும். ரசூலா சொந்தமா எக்ஸாம் எழுத உங்களுக்கு அறிவு இருக்குல்ல, ஆட்டு மந்தையா உங்களை கையை பிடிச்ச ரசூலா சொர்க்கம் வரைக்கும் கொண்டு போய் விடுவாங்களா? தீனுன்னு ஒன்று இருக்குன்னு காமிச்சிட்டாங்களே, quran ஒன்று கொடுத்தாச்சு இல்ல, இனி மீதி நீ தான் எழுதணும். ரசூலா பாடம் நடத்துவாங்க, நவுந்துருவாங்க. இங்க தெரியும்ல, சொல்லிருக்கலாம்ல என்ன மேட்டர்னு. ரசூலாக்கு பல இடங்கள்ல தெரியும். ரசூலாக்கு மறுமை நாள் வரைக்கும் எல்லாம் நடக்கும் தெரியும். அவங்க விளக்கம் கேட்டா கூட சொல்ல மாட்டேங்க. மார்க்கத்தை மறைப்பாங்களா? மறைக்கிறது இல்ல. ALLAH எவ்வளவு சொல்ல சொன்னா அதை சொல்றது பேர் மறைக்கிறது கிடையாது. ALLAH எவ்வளவு அனுமதி கொடுத்தானோ அதை முழுசாக வெளிப்படுத்தி விட்டார்கள். எதை ALLAH சொல்ல வேண்டாம் என்றால் சொல்லியிருக்க மாட்டார்கள். இதுல மறைக்கிறது என்ன? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிதான் சொல்லிருக்காங்க. என்ன சொல்றாங்க? ஜமாத்தை பற்றி பிடிச்சி, ஜமாத்னா எது? அவங்கவங்க ஒரு ஜமாத்தை, இன்னைக்கு எல்லா ஜமாத்தையும் பற்றி பிடிச்சிக்கிட்டு ஜமாத்தை பற்றி பிடிச்சி, இதுக்கு பேர் ஜமாத் இல்ல. அலில அந்த அமீர் கிலாஃபத்துங்கிற அந்த இயக்கம் இருக்குல்ல, அதன் பெயர் ஜமாத். ஒன்றுபட்ட ஹரமை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆட்சி இருந்தது இல்ல, அதற்கு பேர் ஜமாத். ஹரம் இல்ல, இதெல்லாம் இல்ல, ஆளாளுக்கு பிரிஞ்சுட்டாங்கனால அது ஜமாத்து கிடையாது. அப்போ அவங்க சொல்றாங்க ஜமாத். அப்ப நிர்வாகம் யாருக்கு இருந்துச்சு? அத்தாரிட்டி ஜமாத் யாரு? அலி. அலியை பற்றி, அதாவது மீனிங் இங்க சொல்றாங்க, பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் சுபானல்லாஹ் உதைஃபத்துல் யமானி நம்மளாம் கடமைப்பட்டிருக்கோம். எவ்வளவு பெரிய அடுத்த கேள்வி அவங்க கேட்டாங்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு எனக்கு அட்வைஸ் கேட்கறாங்க. அப்படி ஒரு ஜமாத்தும் இல்ல, கவர்மெண்ட்டும் இல்ல, இப்ப என்ன பண்றதுங்கிறேன். இதுதான் மேட்ரு. அப்படி ஒரு அமீரோ ஒரு கூட்டமைப்போ இல்ல, இப்ப என்ன பண்றது? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எதுலயும் சேராம இருங்க, ஜெயிச்சிருவீங்கன்றாங்க.
நாங்கள் இந்த மன்ஹஜ், நான் எனக்கு எந்த மன்ஹஜும் கிடையாது, நான் எந்த குரூப்பும் கிடையாது, நான் ஷியாவும் கிடையாது, நான் சன்னியும் கிடையாது, நான் எதுவுமே கிடையாதுங்கிறது மட்டும் என்னை யாரும் சேர்த்திக்காதீங்க. தயவு செஞ்சு இவன் நம்ம ஆளு மட்டும் யாரும் சொல்லிடாதீங்க. எந்த ஒரு பிரிவும் வந்து நீ இவங்க நம்ம ஆளு, இவன் நம்ம ஜமாத்துக்காரன்னு எனக்கு சொல்லிடாதீங்க. ஜமாத் சொல்றாங்க உன்னை எந்த ஜமாத்துலையும் சேர்த்தலைங்க, அது எனக்கு நான் நான் பண்ண பாக்கியம். எந்த ஜமாத்தும் என்னை சேர்த்திக்காது, எந்த ஜமாத்தும் வந்து என்னை என் ஆளுன்னு சப்போர்ட் பண்ணாது, எந்த ஜமாத்தும் வந்து என்னை தூக்கி பிடிக்காது, எனக்கு பாக்கியம். ரசூலா இதைத்தான் சொல்லிக்கிறாங்க, யார் கூடவும் சேராதீங்க, இவங்க எல்லாருமே நரகத்துக்கு அழைப்பு விடுக்கக்கூடிய அந்த காவலர்கள். அது சொல்றாங்க, தனியா நீ செத்து போனாலும் சரின்றாங்க. இப்ப இங்க பையத்தும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, அப்படியே கிடப்போம். எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம், இதுதான் போயிருச்சுன்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். தெரிஞ்ச வேலையை சொல்லுவோம், எது மீறிலாம் நமக்கு தெரியாது. அப்ப நீங்க உங்க உங்களுடைய செயல்கள்ல மகிழ்ச்சியா இருங்க, என்ஜாயா இருங்க, அல்லாட்ட போய் சந்திங்க, அப்ப தெரியும் என்ன விவகாரம்ட்டு. இப்ப கிளியர் கட்டா வந்துருச்சு பாருங்க ஸ்டெப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம், அதுக்கு அடுத்து குலஃபாய் ராஷிதீன்கள் காலம், ஹலிஃபாவை பற்றி பிடித்துக்கோ, ஹலிஃபா விட்டா முடிஞ்சு போச்சு, அதோட விட்டுரு, எந்த டீம்லயும் சேராது. இவ்வளவுதான் வழிகாட்டுதல். உதயபத்துலேமான் எவ்வளவு அழகா சுப்ஹானல்லாஹ் அவர் கேட்டு, அவருக்கு தேவையில்லாத விஷயம் கேட்டு வச்சிருக்காரு. சரியான பிரில்லியன்ட் அவர். புகாரில ஏழாயிரத்தி எண்பத்தி நாலாவது ஹதீஸ்.